ஹலோ, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டிலே கரண்ட் இல்லை, சடவுன். அதனால் வந்துட்டு முள்ளங்கி துவையல் வந்துட்டு ஆட்டுக்கல்ல தான் ஆட்ட போகிறோம். நீங்கள் யாராவது முள்ளங்கி துவையல் சாப்பிட்ருக்கீங்க கமெண்ட்னு சொல்லிட்டு போங்க. கல் ரொம்ப நாளாக ஆட்டாதனால அது ரொம்ப கன்றாவியாக இருந்துச்சு. அது அச்சு ஒஞ்சியோ சுத்தம் பண்ணி அதுக்கப்புறமேட்டு தான் அக்கா வந்து துவையல் அரைக்க ஆரம்பித்தாங்க. அது கூட வந்துட்டு தேங்காய் திருவி போடுறதுக்கு மறந்துட்டோம். திரும்பி நான் போய் தேங்காய்லாம் திருவிட்டு வந்து வணக்கி விட்டு சட்னி அரைக்க ஆரம்பித்தோம். இல்லை சட்னியில் துவையல் அரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போல்லாம் வந்துட்டு யார் ஆட்டுக்கல்லில் உட்காந்து சட்னி துவையல்லாம் செய்கிறாங்க? மிக்சியில் நம்ம செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அக்கா கொண்டு வந்து தாளிச்சிட்டாங்க. இது கடிச்சிக்கிறது வந்து மாங்காய், உப்பு, மிளகாத்தூள்லாம் போட்டு ஒரு டிஷ். இந்த பச்சை பயிறு வந்துட்டு எங்கள் ஊரில் வந்துட்டு சும்மாவே வேலியில் அங்கங்கே இருக்கும். நாங்கள்லாம் பிச்சுட்டு வந்து அதை பொரியல் பண்ணி சாப்பிடுவோம். ஆனால் தமிழ்நாட்டில் நான் இது பார்த்ததே இல்லை, இப்போ தான் பார்க்குறேன். பார்த்துருக்கேன், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் போனால் அங்கே இருக்கும். ஆனால் அதெல்லாம் வாங்கிட்டு வர மாட்டோம், கம்மியாக இருக்கும். இப்போ வந்துட்டு நாங்கள் திடீர்னு பார்க்கவும் ஜீவா அமுச்சு விட்டுட்டு வாங்கிட்டு வர சொன்னோம். அது எவ்வளோனா 50 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தா கொஞ்சம் நிறையவே கொடுத்தாங்க. இந்த பச்சை பயிறு யாராவது சாப்பிட்டுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்றைக்கி ஜீவா ஸ்கூல் போகல, நேற்றுக்கே அவனுக்கு காய்ச்சல் அடிச்சதுனால கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு சொன்னால், அதனால் இன்றைக்கி போகலை. பச்சை பயிறு இவ்வளோ இருந்துச்சு. இன்றைக்கி எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்துட்டு நேற்றுக்கு வச்சுருந்த மீன் குழம்பு, அப்புறமா மாங்காய், அப்புறம் நேற்றுக்கு வச்சுருந்த மீன் வறுவல் அதெல்லாம் இருந்துச்சு மிச்சம். அதெல்லாம் சூடு பண்ணி சாப்பிட்டோம். அப்புறம் முள்ளங்கி துவையல். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க கமெண்ட் சொல்லுங்கள். பாய்.